ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் டிசம்பர் மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் டிசம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என டிசம்பர் மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். rishabam rasi. ரிஷப ராசிக்காரர்களே, டிசம்பர் மாதமானது தொழில் ரீதியாக சிறப்பானதாக இருக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சுமாராக இருக்கும். நிதி ரீதியாக ஓரளவு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் பணத்தை சேமிக்க முடியாமல் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதகமாக இருக்காது. பொது பலன்கள். தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறந்த நேரமாக இருக்கும். புதிய தொழிலை தொடங்க நினைப்பவர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழிலில் முதலீடு செய்வதன் மூலம் ஆதாயம் பெறலாம். இந்த மாதம் கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் எழலாம். எனவே கடினமான நேரத்தில் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். காதலர்கள் ஒன்றாக இணைந்து தங்கள் நேரத்தை செலவழிக்கலாம். இந்த அற்புதமான நாட்கள் அவர்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளை அளிக்கலாம். பொருளாதார ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல்நிலை மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆராய்ச்சி அல்லது உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் தங்கள் தேவைகளுக்கு மிகவும் பொருத்தமான கல்லூரியை தேர்ந்தெடுக்க முடியும். குடும்ப உறவு. காதலர்களுக்கு இடையிலான உறவு மிகவும் அற்புதமாக இருக்கும். இருவரும் ஒன்றாக இணைந்து நேரத்தை செலவழிக்கலாம். இந்த அற்புதமான நாட்கள் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத அனுபவங்களை அளிக்கலாம். உங்கள் உறவில் மூன்றாம் தரப்பினரை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி சேர்ந்து வெளியில் செல்லவும் புத்துணர்வை வளர்த்து கொள்ளவும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். உங்கள் பணத்தை வரவு செலவு அமைத்து மேற்கொள்வது நல்லது. மனம் சார்ந்த திட்டங்களை அமைக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையை கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களை கையாள்வது மிகவும் கடினமாக இருக்கலாம். அவர்களுடன் பொறுமையாக இருப்பது முக்கியம். உங்கள் உறவு மிகவும் சவாலானது. திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகன் ஹோமம் மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் நீங்கள் கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். உங்கள் வங்கி இருப்பு உயரும். வங்கியில் நிலையான வைப்பு தொகை சேமிக்க இது ஏற்ற தருணமாக இருக்கும். இதன் மூலம் நீங்கள் நிதி பாதுகாப்பை உணர்வீர்கள். நிதி விஷயங்களில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவு அளிக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். உங்கள் நண்பர்களும் உங்களுக்கு நிதி ஆலோசனை மற்றும் உதவியை வழங்கலாம். அது உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அவர்களின் உதவியுடன் உங்கள் நிதி நிலையை நீங்கள் மேலும் வலுப்படுத்தலாம். உங்கள் நிதிநிலை மேம்பட சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். இந்த மாதம் உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வேலை தேடும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். உத்தியோக மாற்றம் விரும்புபவர்கள் இந்த மாதம் தங்களுக்கு சாதகமாக இருக்க காணலாம். உங்கள் சக பணியாளர்களும் அலுவலக மேலாளர்களும் உங்களுக்கு ஆதரவை அளிக்கலாம். நீங்கள் ஊதிய உயர்வை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஆன்சைட் வாய்ப்புகள் கிடைக்கும். ஐடி ஐடிஇஎஸ் துறையில் செயல்படும் ஊழியர்களுக்கு அலுவலக நிர்வாகம் மிகவும் உறுதுணையாக இருக்கும். வழக்கறிஞர் தொழில் தொழிலில் இருப்பவர்கள் தங்கள் பணியில் முழு கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுக்கு கவனச்சிதறல்கள் இருக்க வாய்ப்பில்லை. ஊடகம் அல்லது திரைப்பட வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் முன்னெப்போதும் இல்லாத உயரத்தை எட்டும். அரசு ஊழியர்கள் தங்கள் தொழிலில் முன்னேற இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். உத்தியோகத்தில் மேன்மை பெற சனி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில். இந்த மாதம் வணிக விரிவாக்கத்திற்கான திட்டங்களை தொடங்க ஒரு முக்கிய வாய்ப்பை வழங்குகிறது. தொழிலில் முதலீடு செய்ய நினைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் நேரம் குறிப்பாக சாதகமாக இருப்பதை காணலாம். இருப்பினும் கூட்டு முயற்சிகளுக்கு வரும்போது கவனமாக அடியெடுத்து வைப்பது முக்கியம். மற்றவர்களுடன் கூட்டு முதலீடு செய்ய இது சரியான நேரம் அல்ல. கூடுதலாக இந்த காலகட்டத்தில் தங்கள் ஊழியர்களின் வணிக ஞானத்தை முழுமையாக நம்புவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சியை தொடங்க திட்டமிடும் ரிஷபராசிக்காரர்கள் குறைந்த அளவிலான நிதி முதலீட்டில் செல்வது நல்லது. ஏனெனில் இந்த அணுகுமுறை மிகவும் பாதுகாப்பான மற்றும் நிர்வகிக்கக்கூடிய வணிக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் தொழில் முயற்சிகளில் எச்சரிக்கையுடனும் சிந்தனையுடனும் திட்டமிட வேண்டிய நேரம் இது. ஆரோக்கியம். இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். கால் மற்றும் செரிமான அமைப்புகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த பகுதிகளில் சிறிது பிரச்சனைகளை சந்திக்கலாம். ரிஷபராசி இளைஞர்கள் உடல் மற்றும் மனநலனில் முன்னேற்றம் காணலாம். குடல் பிரச்சனைகளை தடுக்க வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு சிறந்த மதிப்பெண்களை பெறுவதற்கான சிறந்த வாய்ப்பு உள்ளது. இளங்கலை மாணவர்கள் தங்கள் அறிவையும் நிபுணத்துவத்தையும் விரிவுபடுத்த ஒரு சிறந்த வாய்ப்பு உள்ளது. முதுகலை மாணவர்கள் தங்கள் செமஸ்டரை உயர் தரத்துடன் முடிப்பதற்கான சிறந்த நேரம் இது. ஆராய்ச்சி மற்றும் ஆய்வில் பங்கேற்பாளர்கள் தங்கள் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகள் தொடர்பான புதிய இடங்களுக்கு செல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் சிறந்து விளங்க சூரியன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.